தளபதி Vijayயும் நாம் தமிழர் கட்சியோட செந்தமிழன் Seeman அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க உள்ளார்களா? மூலம் வந்து திமுக, அதிமுக, பாஜக போன்ற பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து வீழ்த்தப்படும் ஒரு இதில் வந்து Seeman அவர்கள் முதல்வராகவும் Vijay அவர்கள் வந்து துணை முதல்வராகவும் நாங்கள் வந்து இந்த தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை செய்ய வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு பெரும் தாக்கத்தை உண்டாக்குவாங்க. தமிழக வெற்றி கழகம் அடி அடித்தளத்தை வந்து விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. கிராமப்புறம் வரை அந்த கட்சி வரல. இளைஞர்களை தாண்டி அவங்களால உள்ள ஊடுருவி வர முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிகளோட வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்தோட சின்னத்தை முத்தமிடும்ன்றதையும் இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிஎஸ்ஐ மாதவன் பிள்ளை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, தளபதி Vijayயும் நாம் தமிழர் கட்சியோட செந்தமிழன் Seeman அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க உள்ளார்களா அப்படின்னு சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. Vijay வந்து நாம் தமிழர் கட்சி Seeman அவர்களுக்கும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. எதற்காக அப்படின்னா, மாநில அந்தஸ்தை வந்து இந்த இரண்டு கட்சிகளுமே பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் மாநில அந்தஸ்து பெற்றிருக்காங்க. நம்ம திருமாவளவன் அவர்களோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் மாநில அந்தஸ்து வந்து பெற்றிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக Vijay அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. தற்போது வந்து இணையதளத்தில் வந்து அதிகமாக பகிரக்கூடிய செய்தியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாம் தமிழர் கட்சியோட Seeman அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் Vijay அவர்களும் கூட்டணி வைப்பாங்க. இதன் மூலம் வந்து திமுக, அதிமுக, பாஜக போன்ற பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து வீழ்த்தப்படும் ஒரு பெரிய வாக்கு சதவீதம் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி வெற்றி கழகம் கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவாங்க. இதில் வந்து Seeman அவர்கள் முதல்வராகவும் Vijay அவர்கள் வந்து துணை முதல்வராகவும் பணியாற்றுவாங்க அப்படின்ற மாதிரியும் பல்வேறு செய்திகளை வந்து இணையதளவாசிகள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்களும் இணையத்தில் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி அமையும்ன்றது இது தளபதி Vijay அவர்கள் தான் உறுதி செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Seeman அவர்களோட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னு. நாங்கள் வந்து இந்த தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு முன்னெடுப்பை எடுத்துகிட்டு வர்றாங்க. அவங்க வந்து த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஒரு பெரும் தாக்கத்தை உண்டாக்குவாங்க அப்படின்றது எல்லாரோட கணிப்பு. அவங்க நாம் தமிழர் கட்சி Seeman அவர்களோட கூட்டணி வைப்பாங்களா? இந்த இந்த கூட்டணி வெற்றி வெற்றிகரமாக இருக்குமா அப்படின்றது தான் வந்து இங்கே கேள்வி. கட்டாயம் அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு தொகுதிகள் வரையும் நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த Vijay கூட்டணி வந்து வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அடிம அடிப்படை கட்டமைப்பு இல்லை, பல்வேறு கிராமங்களில் அடிப்படை கட்டமைப்பு இல்லைனாலும் ஒரு பிரதானமான எது ஒரு இளைஞர்களோட வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி தக்க வச்சிருக்காங்க. அதே போல தமிழக வெற்றி கழகம் அடி அடித்தளத்தை வந்து விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த அடித்தள கட்டமைப்பு வந்து இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வரல, கிராமப்புறம் வரை அந்த கட்சி வரல. ஆனால் த Vijay அவர்கள் வந்து ஒரு நடிகராக அவர் அரசியலுக்கு வரப்போறாருன்ற செய்தி சாதாரண வெகுஜன மக்களுக்கும் தெரிய வந்திருக்கு. அது ஒரு பேசு பொருளாகவும் இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி பதினாலு ஆண்டுகளாக போராடி இளைஞர்களை தாண்டி அவங்களால உள்ள ஊடுருவி வர முடியலை அப்படின்றத வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் எடுத்துக்கலாமா அப்படின்ற கேள்விகளும் எழுப்பப்படுது. தமிழக வெற்றி கழகம் தற்போது அடித்தள ஒரு அடித்தள கட்டமைப்பை வந்து வலுப்படுத்திட்டாங்க அப்படின்னா தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா எப்படி நாம் தமிழர் கட்சி Seeman அவர்களுக்கு ஒரு பிரதான வாக்கு இளைஞர்களோட வாக்குகள் கிடைக்குதோ அதே போல இளைஞர்களோட வாக்கு பெரிய அளவுல Vijay அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடித்தள கட்டமைப்பு போட்டுட்டாங்க, அடித்தளம் வரையும் கட்சி வந்து விரிவுபடுத்திட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை தமிழக வெற்றி கழகம் பெற வாய்ப்பு இருக்குன்றதையும் இந்த காணொலி மூலமா நாம தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தனித்தும் தமிழக வெற்றி கழகம் தனித்தும் போட்டியிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிகளோட வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்தோட சின்னத்தை முத்தமிடும்ன்றதையும் இந்த தருணத்துல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடந்து முடிந்த பிறகுதான் இது இந்த உண்மை எல்லாருக்கும் வெளிச்சத்திற்கு வரும். எது என்னவாக இருந்தாலும் தமிழகத்தில் நல்லாட்சி மலர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.